இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா? ஆனால் இந்த மாதிரியான மனிதர்கள் கூடயும் சில வந்து சில பெண்கள் வந்து மனைவின்ற பேரில் இருக்கிறாங்க. அந்த மனைவிகள்லாம் வந்து ரோட்டில் வந்து எங்களுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். திமுக அரசில் தான் முதல் முறையாக எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்னாலஜி முன்னேறி இருக்குது நீங்கள் உண்மையை கண்டறிக்கிறதுக்கு. அதை விட்டுட்டு கேட்டால் இது வந்து மிளகா பொடியை போகிறதுன்றது வந்து குடலில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா, அவர் கூட இருக்கிற ஒரு நபர் சொல்கிறாரு, ஒரு அந்த போஸ்ட்மார்ட்டத்தை நீங்கள் படிச்சுன்னு தெரியும், அந்த ஐம்பது வந்து அந்த சிம்டம்ஸில் ஒரு சிம்டம் கேட்டால் ஒரு குறிப்பிட்ட ஒரு உணவு வந்து செரிமானம் ஆகாமல் இருக்குது, அது என்னன்றதே தெரியல. அதுதான் வந்து ஒரு வேளை வந்து இவங்க சொன்ன மாதிரி கஞ்சாவாக இருக்கும்னு தெரியல, அதில் இருக்குது. என்னன்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்கள். இப்போ பாருங்கள் காவல் நிலையத்தோட நிலைமையை பாருங்கள், காவல்துறையோட நிலைமை. அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அதை வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டாங்க, இதில் தனிப்படையே கலைச்சிட்டாங்க. அடுத்த கட்டம் என்ன, எதை கலைப்பாங்க? காவல்துறையை கலைச்சிருவாங்களா அடுத்தது? இப்போ நீங்கள் இந்த நா அந்த ஐந்து பேர் போய் சிக்கிட்டீங்க, இதுக்கு வழக்கெல்லாம் முடியறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரும் பெரும் வாழ்க்கையின் பெரும்பகுதி போயிடும். அதான் நடக்க போகுது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் உங்களுக்கு உத்தரவுப்பட்ட அதிகாரிகள்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க சார். இதுதான் சார் உண்மை. அவங்களாம் எஸ்கேப் ஆயிடுவாங்க. யார் இந்த குற்றத்தை ஈடுபட்டாங்களோ இந்த அஞ்சு பேர், இந்த அஞ்சு பேருக்கு சிக்கல் தான். ஆனால் நடிகர்கள் பேசலை. ஏன் பேசலைன்னா இப்போதைக்கு வந்து கேட்டால் இந்த ரெண்டு சிக்கல் இருக்குது. ஒன்று சினிமா அவங்கள்ட்ட இருக்குது, இன்னொன்று வந்து நான் கேட்டால் இந்த போதைப் பொருள் சிக்கல் இருக்குது. நம்ம ஏதாவது எதிர்ப்பு குரல் கொடுக்க அதுக்கப்புறம் நம்ம எப்போயாவது ஒன்று கேட்டால் வேணா நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் உடம்புல இருக்குன்ற அந்த இப்போ தான் நமக்கு தெரிய வரதுக்கு.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் cheguevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ அஜித்குமார் விவகாரம், thirupuvanam கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. பெரிய அதிர்ச்சியை, ஒரு பேரதிர்ச்சின்னு சொல்லலாம், எல்லாருக்குமே கொடுத்திருக்கிறது. அந்த ரிப்போர்ட்டை நீங்களும் பார்த்திருப்பீங்க, எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு என்ன சொன்னால் இது மிருகத்தனமான நடவடிக்கைன்றதை விட அதையும் தாண்டி கூட சொல்ல முடியும் போல இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு கேட்டால் வந்து இதய பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள காயமாகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கிறாங்க, கபாலத்தில் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கற்பனையை நினைக்கும் போதே கேட்டால் இதெல்லாம் மனிதர்கள் தான் செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா இந்த கூலிக்கு வெட்டுறவங்க கூட இப்போ சாட்டை துரைமுருகனுடைய வார்த்தையை இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. கூலிக்கு வெட்டுறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரே வெட்டு வெட்டுட்டு போயிடுவான். ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சித்திரவதைன்றது கேட்டால் ஒரு ஒரு நாள் முழுக்க வச்சு வந்து அவனை சித்திரவதை பண்ணுறது, ஒரு ஒரு காயத்துக்கும் அவன் வந்து துடிச்சிருப்பான். இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா? ஆனால் இந்த மாதிரியான மனிதர்கள் கூடயும் சில வந்து சில பெண்கள் வந்து மனைவின்ற பேரில் இருக்கிறாங்க. அந்த மனைவிகள்லாம் வந்து ரோட்டில் வந்து எங்களுக்கு நியாயம் வேணும்னு சொல்லி கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். திமுக அரசில் தான் முதல் முறையாக ஒன்று இது வந்து வெளியில் தலை காட்டுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுவாங்க. இப்போ இந்த ஒம்பது பேர் இந்த சாத்தான்குளம் விஷயத்தில் பத்து பேர் நினைக்கிறேன். அப்போ அவங்க வந்து கைது செய்யப்பட்ட போது ஒருத்தர் இறந்துடுறாரு. மீதி நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் வந்து பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து நடமாடவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுமையான கண்டனங்கள் வந்து இருந்தது.
இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு நியாயம் வேணும், இது வந்து அதிகாரிகள் சொன்னால் செய்யணும்னு சொன்னால் அதிகாரிகள் சொன்னால் என்ன வேணால் செய்ய முடியுமா? இல்லை. இந்த இடத்துல எது பார்த்தீங்கன்னா வந்து அதை பாண்டே சொன்னார் பாருங்க, கிணத்துல குதினா குடிச்சிருவீங்களா சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். கேட்டால் என்ன சொன்னாலும் செஞ்சிருவீங்களா? உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி. அப்படி என்ன உத்தியோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு உத்தியோகத்துக்கு நெருக்கடி வந்தால் அந்த உத்தியோகத்தை தூக்கி போட்டுடலாமே, அப்படிப்பட்ட வேலையை எனக்கு வேணாமே. அப்படி போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த போலீஸ் உத்தியோகமே வேணாம்னு சொல்லி கைவிட கையில் பைபிள் எடுத்தவங்க எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருக்கிறாங்க. போலீஸ் உத்தியோகமே வேணாம் சொல்லிட்டு ஆறு மே ஆடு மேய்க்க மேய்க்கிறதுக்கு போயிட்டார் ஒருத்தர் வந்து கேட்டால் அது நல்ல இது நல்ல தொழிலுங்க இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஒரு தொழில் செய்யணும்னு அவசியமே இல்லை. இங்கே சொல்கிறாங்க சார், என்ன கேட்டால் போலீஸ் டார்ச்சர் வந்து இன்னைக்கு இல்லை, இதுக்கும் ஒரு கதை சொல்கிறான். எது கேட்டால் இன்னைக்கு நடக்கலை, இது காலங்காலமாக நடக்குது. எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆக்ட் இருக்குது. அப்போ பிரிட்டிஷ் பீரியடில் கூட வந்து அப்பத்துலேருந்து இந்த இந்த மாதிரியான சித்திரவதைகள்லாம் இருக்குது. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மிளகு பொடி மிளகுத்தூள் ஊற்றுறாங்க வந்து தெளிக்கிறாங்கன்னா அது அந்த மாதிரி தண்ணியை ஊற்றி குடிக்க சொல்கிறாங்கன்னா, ஆனால் அது மாதிரி வந்து கேட்டால் அங்கே மிளகு பொடின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலும் அந்த மாதிரி டார்ச்சர்லாம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, உலகளாவிய வந்து பார்வை வந்து இன்றைக்கி வந்து மனிதர்கள் மாறிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாகரிக சமூக சமூகமாக மாறிட்டு இருக்கும்போது இதெல்லாம் மாறணும் தானே. எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்னாலஜி முன்னேறி இருக்குது நீங்கள் உண்மையை கண்டறிக்கிறதுக்கு. அதை விட்டுட்டு கேட்டால் இது வந்து மிளகா பொடியை போகிறதுன்றது வந்து குடலில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா, அவர் கூட இருக்கிற ஒரு நபர் சொல்கிறாரு, ஒரு அந்த போஸ்ட்மார்ட்டத்தை நீங்கள் படிச்சுன்னு தெரியும், அந்த ஐம்பது வந்து அந்த சிம்டம்ஸில் ஒரு சிம்டம் கேட்டால் ஒரு குறிப்பிட்ட ஒரு உணவு வந்து செரிமானம் ஆகாமல் இருக்குது, அது என்னன்றதே தெரியல. அதுதான் வந்து ஒரு வேளை வந்து இவங்க சொன்ன மாதிரி கஞ்சாவாக இருக்கும்னு தெரியல, அதில் இருக்குது. என்னன்னு கேட்டால் குறிப்பிட்ட ஒரு உணவு வந்து வந்து அது என்ன உணவுன்னு தெரியல, அது வந்து ஜீரணமாகாமல் இருக்குது, உடலில் ஜீரணமாக இருக்குது.
அஜித்குமார் உடல்ல ஜீரணமாகாமல்
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை கஞ்சா, அவர் கூட இருக்கிறத சொல்கிறாரு கேட்டால் கஞ்சா வா வாடை அடிச்சுது. நல்லா புரிஞ்சுங்க, கஞ்சா வாடை அடிச்சுன்னு தான் சொல்கிறாரு, கஞ்சான்னு சொல்லலை. கஞ்சா மாதிரி ஒரு வாடை அடிச்சது. அப்போ வந்து ஒன்றதுக்காக கொடுத்தாங்கன்னா அது உண்மையிலே அது என்ன உணவு, உணவு பொருள் சொல்கிறார் டாக்டர், அது என்ன உணவுன்னு தெரியல. கஞ்சானா அவர் கஞ்சான்றதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஐடென்டிஃபை பண்ணியிருப்பார்ல, டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருப்பாங்களே, அனுப்பி டெஸ்ட் பண்ணுறாங்க.
இல்ல, அது கண்டிப்பா லேபுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு
அப்போ என்ன உணவுன்னே அது தெரியலன்ற. ஆனால் அவர் கூட இருந்த கேட்டோம்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு உணவு கொடுத்தாங்க, அது ஜீரணமாகாமல் வந்து பார்த்தீங்கன்னா உடல்ல இருந்து டாக்டர் சொல்கிறாரு. அப்போது இதெல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கை? உச்சபட்சமாக எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான வந்து சித்திரவதைகளுக்கு இப்படியும் கூட சில மனிதர்கள்ன்ற உருவத்தில் சில வந்து போலீஸ்காரர்கள் இருக்கிறாங்கன்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
இல்ல, இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சோசியல் மீடியாக்கள்ல வெளிநாடுகள்ல பயங்கரவாதிகள்லாம் இது போன்ற செயல்கள்ல கழுத்தறுக்கக்கூடிய செயல்கள், கொடுமைப்படுத்தி கொள்ளக்கூடிய வீடியோக்களை நாம பார்த்திருப்போம். இப்போ நம்ம மண்ணில ஒரு பகுத்தறிவு மண்ணிலேயே இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அது நம்முடைய காவல்துறையினர் நம்முடைய ஒரு குடிமகனை இதுவரைக்கும் எந்த ஒரு வழக்கும் கிடையாது, முதல் முறையாக ஒரு வாய் வாய்மொழி புகாருக்காக இது போன்ற செயலில் ஈடுபடுறாங்க. அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா சிகரெட் வைத்து மூன்று இடங்கள்ல சுடப்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த போஸ்ட்மார்ட்டத்துல வெளியா இருக்கு. இந்த சிகரெட் வைத்து சுடப்பட்டிருக்கிறது அப்படின்னா இதை எப்படி புரிந்து கொள்வது? இவங்க மனித மனநிலையில தான் இருந்தாங்களா அல்லது
இல்லை, எனக்கு என்னமோ இந்த நபர்கள் வந்து திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, அது சரியாக இருக்குமான்னு தெரில. டேர்னிங் பாயிண்ட்டுன்னு ஒரு படம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய எபிசோட் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எபிசோடு இருக்குன்னு நினைக்கிறேன். டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு பாதை இருக்கும், அந்த காட்டு பாதை இருக்கும். அந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐசோலேஷன், தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியாக இருக்கும். அங்கே வந்து சாலை இருக்கும். அந்த சாலையில் போகக்கூடியவங்களை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற வந்து ஒரு நான்கு அல்ல ஐந்து பேர் கேட்டினா மனிதர்கள் தான். ஆனால் வந்து கேட்டினா அவங்க வந்து நரமா நரமாமிசம் சாப்பிடக்கூடிய, அதாவது மனிதர்களை வந்து உண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி நபர்கள் என்ன செய்யணும் கேட்டால் இந்த காரில் போகிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ வச்சு, அதாவது அம்பு வச்சு அடித்து அவங்கள வந்து கிட்னாப் பண்ணி கொண்டு போயிட்டு அவங்கள வந்து கொல்ற மாதிரி வந்து இருக்கும். அவங்க கொல்றது வந்து என்ன வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாமிசத்தை உணவாக எடுப்பாங்க. அந்த நபர்களுக்கும் அந்த டர்னிங் பாயிண்டில் இருக்கிற அந்த நபர்களுக்கும் வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்களுடைய உருவ அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா மனிதர்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் விகாரமாக இருக்கும். அந்த மனிதர்களுக்கும் இந்த காவல்துறையில் இருக்க இந்த இந்த தனிப்படையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு முதல் முறை சார் காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகளே சாத்தான் குளத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து சில குரல்கள் வந்து கொஞ்சம் ஆதரவு குரல்களாக கூட இருந்தது. அந்த போலீஸில் இருக்க அந்த ஒம்பது பேருக்கு ஆதரவாகவும் பத்து பேருக்கு ஆதரவாகவும் இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவுனா ஒரு சில பேர் வந்து பேசுவாங்க, கொஞ்சம் முட்டு கொடுத்தாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த அஜித்குமார் மரணத்தில் காவல்துறை, ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நியாயமாக பேசுகிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்கள். இப்போ பாருங்கள் காவல் நிலையத்தோட நிலைமையை பாருங்கள், காவல்துறையோட நிலைமை. அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அதை வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டாங்க. இதில் தனிப்படையை கலைச்சிட்டாங்க. அடுத்த கட்டம் என்ன, எதை கலைப்பாங்க? காவல்துறையை கலைச்சிருவாங்களா அடுத்தது? பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்றது கலைச்சாங்க, கலைச்சி சரியான நடவடிக்கை தான். ஏன்னா சும்மா சுற்றிட்டு இருக்கிறவங்களாம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸில் இருந்துட்டு இருந்தான், அது ஒன்று. அடுத்த கட்டம் கேட்டால் தனிப்படைன்றது ஒன்று இருந்தது. இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட சபிக்கப்பட்ட மாதிரி இருப்பாங்க. ஒரு நான்கு போலீஸார். இவங்க தான் வந்து கேட்டால் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு இருங்க கொஞ்சம் அட்மிட் ஆகிடுங்க, ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வராரு டாக்டரு, இந்த ஆப்ரேஷன் அவர் தான் பண்ணுவாருவாங்களே, அந்த மாதிரி தான் கேட்டால் ஒரு ஸ்டேஷனில் போட்டாங்கன்னா அவனை விசாரிக்கிறதுக்கு கேட்டால் இவங்க எங்கேருந்து எங்கேருந்து வர வைப்பாங்கன்னு தெரியல, இவங்க கொண்டு வந்து வச்சு இவங்க அடிக்கிறதுக்குன்னே இவங்க வந்து பயிற்சி பெற்றவங்க. இந்த மாதிரியான கொடுமைகள் சித்திரவதை பண்ணுறது பண்ணுறதுக்குன்னு பயிற்சி பெற்றவங்க. அப்போது என்ன இங்கே நடக்குது? இங்கே நம்ம பொதுவான ஒரு பார்வைன்னு கேட்டால் அதை கலைச்சாச்சு, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸை கலைச்சாச்சு, இப்போ வந்து தனிப்படையை கலைச்சாச்சு. அடுத்த கட்டம் கலைக்க வேண்டியது எது?
காவல்துறை தான் அடுத்த நிலையில இருக்கு.
அடுத்தது அப்படிதானே ஆயிடுது. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வந்து இப்போ நீங்கள் எல்லா விஷயத்திலும் எல்லாமே டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டு வரும்போது கேட்டினா மற்ற போலீஸை காட்டிலும் இங்கே நிறைய ப்ரொவிஷன் இருக்குது. இங்கே ப்ரொவிஷனாக நான் டெக்னாலஜி சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது நீங்களாம் வந்து கேட்டால் கடந்த காலத்தில் ஸ்காட்லாண்ட் போலீஸ்னு சொல்லி பேர் எடுத்த போலீஸ் இது. இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து கேட்டால் நகரணும்ல, உங்களுக்கு இது அவசியம் இல்லை தானே. இப்போ நான் கேட்குறேன் கேட்டால் எப்படி பார்த்தாலும் சார் அந்த ஒம்பது பேர் குடும்பம் வந்து எவ்வளோ அல்லோகலப்படுன்றதை நம்ம யோசிச்சு பாருங்கள். ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, அந்த குடும்பத்துக்கும் வந்து கஷ்டம்தான். ரெண்டு பேர் உயிரோடவே இல்லை, நீங்கள் இருந்தும் இல்லை, ஒம்பது பேரும் எல்லாம் சிறையில் இருக்கிறீங்க. இல்லை இல்லை இந்த பக்கம் பாருங்க, இந்த இந்த ஒரு அஜித்குமாருடைய மரணத்துக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும், அதான் பெரிய மக்கள் ஆதரவு இருக்குது.
இப்ப இந்த
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த நா அந்த ஐந்து பேர் போய் சிக்கிட்டீங்க, இதுக்கு வழக்கெல்லாம் முடியறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரும் பெரும் வாழ்க்கையின் பெரும்பகுதி போயிடும். அதான் நடக்க போகுது.
எப்படி பார்த்தாலும் நீங்கள் உங்களுக்கு உத்தரவு போட்ட அதிகாரிகள்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எஸ்கேப் ஆயிடுவான் சார். இதுதான் சார் உண்மை. அவங்களாம் எஸ்கேப் ஆயிடுவான். அந்த ஐஏஎஸ் யாராவது சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சில பேர் சிக்கலான எப்படியாவது. ஆனால் இங்கே யார் இந்த குற்றத்தை ஈடுபட்டாங்களோ இந்த அஞ்சு பேர், இந்த அஞ்சு பேருக்கு சிக்கல் தான்.
இப்போ இந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த சில தினங்களாக ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு கொலையாக இந்த அஜித் அவர்களுடைய கொலை பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் சினிமா துறையில இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள் முதல் ஆளாக வந்து குரல் கொடுப்பாங்க. நான் குறிப்பாக தெரிவிக்கக்கூடியது சத்யராஜ் அவர்கள், சூர்யா அவர்கள், சித்தார்த் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷ பட்டியலை சொல்லலாம். இன்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வெளியாகிருக்கு. ஐம்பது இடங்களில் சிராய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு ஆழத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. பிரெயின்ல வந்து பிளட் வந்து லீக் ஆகிருக்கு, கல்லீரல்ல கூட பிளட் வந்து லீக்கேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிற போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு பேர் அதிர்ச்சியை உருவாக்குறது. ஒரு தீவிரவாதிக்கு கூட, ஒரு பயங்கரவாதிக்கு கூட இது போன்ற நிகழ்வுகள் நடந்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு. ஆனா அந்த நடிகர்கள் வாய் திறக்காமல் ஊமையாக இருந்துகிட்டு இருக்காங்களே, இவருடைய சமூக பார்வையை எப்படி பார்ப்பது?
ரெண்டு காரணம் கரெக்ட். ரெண்டு காரணம் இருக்குது அவங்க அமைதியாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று திமுக அரசு, அண்ணா திமுக அரசுன்னா அவங்க பேசுவாங்க. திமுக அரசுனா கொஞ்சம் ஆதரவான நிலைப்பாடு வந்து இருக்குது. ஏன்னா ஒட்டுமொத்த சினிமாவே வந்து இவங்ககிட்ட தான் இருக்குது. எங்கள் திமுக தரப்பில் தான் இருக்குது. திமுக தரப்புனா கொஞ்சம் ரெட் ஜெயண்ட்டு, இந்த இங்கே இவங்க சினிமாவே இவங்ககிட்ட தான் இங்கே வந்து சினிமான்ற தொழில் இவங்ககிட்ட தான் இருக்குது. ஒன்று, அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூழல் வந்து சரியான சூழல் இல்லை. ஏன்னா போதைப் பொருளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடவடிக்கைகள் எடுக்கும்போது ரெண்டு நடிகர்கள் சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு நடிகர்கள் சிக்கிற உடனே இங்கே பல பேர் கடபாரம் மூணு மாதிரி ஆகிட்டான். இதான் உண்மை. அதனுடைய குரல் தான் இப்போ எல்லாரும் நியாயப்படுத்துகிற குரலுக்கு வந்துட்டாங்க. இப்போ எல்லாருமே இப்போ யாரை வேணாலும் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு நடிகர்கள் வந்து பிடிபட்டாங்க. நடிகர் சங்கத்துலேருந்து யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரெஸ்ட் பண்ணது தப்புன்னு ஏதாவது சொன்னாங்களா? கண்டிச்சாங்களா?
இல்ல, அதான் எந்த ஒரு குரலுமே ஒலிக்காமல் இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை. நான் சார் நீங்கள் எதிர்க்க வேணாம் சார், குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கணும்.
பெரிய அளவுல எதுவுமே ஒலிக்கல.
பயில்வான் ரங்கநாதனுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறீங்க. என்னென்னு நீங்கள் வந்து எங்கள் சங்க உறுப்பினர்கள்லாம் வந்து நீங்கள் வந்து அவதூறாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு பயில்வான் ரங்கநாதனுக்கு வந்து வந்து ஒரு அறிக்கை வந்தது, இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் சில கருத்துக்கள் என்னை மையப்படுத்தி சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறதுனால நான் அதை சொல்ல முடியாது. அதுக்கான நேரம் வரும்போது நான் பேசுவேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், மன்னிப்புன்றது எங்கள் வந்து கேட்டிங்கன்னா எங்கள் பரம்பரைக்கே பிடிக்காத வார்த்தை அந்த மன்னிப்புன்ற வார்த்தை. அது நான் அதுக்கு பிறகு நான் விளக்கமாக நான் சொல்கிறேன். பட் இதில் வந்து சப்ஜெக்ட் இது இந்த சப்ஜெக்ட் சம்மந்தம் இல்லை, நான் சொல்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டால் பயில்வான் ரங்கநாதன் வந்து கேட்டால் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அறிக்கைலாம் வர்றீங்க. ரெண்டு நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதை வழக்கில் கை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்தது சரியா தவறா? இல்லை உங்கள் தரப்பில் என்ன? குறைஞ்சபட்சம் இந்த அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவுறுத்தல் அல்லது கண்டனம் எதுவுமே இல்லை. இப்போ புரியுதுங்களா? இதுதான் இந்த ரெண்டு சூழல். ஒன்று சினிமா வந்து இவங்க சைடில் இருக்குது, திமுக தரப்பில் வந்து சினிமா இருக்குது. இன்னொரு இந்த நடிகர் சங்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அமைதியாக போகிறாங்க? சங்கமே அமைதியாக போகுது. அப்போ நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இந்த கோடம்பாக்கத்து கோழைகளை பற்றி பேசுகிறீங்க. இப்போ இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு.
நடிகர் சங்கமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது இந்த விஷயத்தில். காரணம் என்னென்னா, இந்த போதை விஷயத்தில் என்னென்னா, அடுத்தடுத்து நடி வந்து நடிகர்கள் சிக்கினா நம்ம வந்து என்ன பதில் சொல்ல முடியும், அதுக்கு என்ன நம்ம ரியாக்ட் பண்ண முடியுன்றது கூட கடந்து போகலாம். இது அவங்க பிரச்சனைன்னு வச்சுங்கன்னா நம்ம அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போய் இவங்களை வந்து நம்ம தோண்டணுன்றது நமக்கு கட்டாயம் கிடையாது. ஆனால் நடிகர்கள் பேசலை. ஏன் பேசலைன்னா, இப்போதைக்கு ஒன்று கேட்டால் இந்த ரெண்டு சிக்கல் இருக்குது. ஒன்று சினிமா அவங்கள்ட்ட இருக்குது, இன்னொன்று வந்து நான் கேட்டால் இந்த போதைப் பொருள் சிக்கல் இருக்குது. நம்ம ஏதாவது எதிர்ப்பு குரல் கொடுக்க அதுக்கப்புறம் நம்ம எப்போயாவது ஒன்று கேட்டால் வேணா நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் உடம்புல இருக்குன்ற அந்த இப்போ தான் நமக்கு தெரிய வருதுக்கு. கொக்கைன் சாப்பிட்டா நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து எத்தனை பேர் முப்பது நாளில் இருப்பாங்க, எத்தனை பேர் இருபது நாளில் இருப்பாங்க, எத்தனை பேர் பத்து நாளில் இருப்பாங்க. இப்போ ஏதாவது குரல் கொடுக்க போயிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்டு கூப்பிட்டாங்கன்னு வச்சுங்க. ஸோ அதனால் இந்த பயம் காரணம் தான். ஆக மொத்தம் கோடம்பாக்கத்து கோழைகள் தான் நம்ம சொல்ல முடியும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.